நந்தீஸ்வரா
சாமி பகவானே, நான் இங்கே நலந்தான்.
நலந்தானே. நலம் நலமறியாவல் நண்பன் சீர்திரளான சிங்கார பொன்மேடை.
சாமி.
எப்படி
சீர்திருநான சிங்கார மேடை,
சீர்திரளான சிங்கார பொன்மேடை.
சிங்கார மேடை. ஏ ஆமாம் ஆமா,
இது ஆடு சபையாகும், பாடக்குடி சபையாகும். இராறு இந்த புண்ணியமான பெருத்ததோர் மாபெரும் சபை
ராஜசபை.
இன்று இப்பேற்பட்ட தீப ஒளியும் தெய்வமான பெருத்ததோர் ராஜ சபையும் என்ன காரணம், எதற்காக நாடக அரங்கேற்றம்?
சரி. ஏன் மாசம் மாசம் பொறுக்கி திங்கிறீங்களா? உனக்கு தெரியாதா?
பொறுக்கிலாம் திங்க மாட்டோமா நானு?
முன்ன என்ன பண்ற?
நானும் இது பொறுக்கி திங்கிறேன்.
ஊர் ஊருக்கு வாங்கி திங்கிற தெரியல.
அது சிவபெருமான் ஊர் ஊருக்கு வாங்கி தின்னது பழக்கம். மாதவன் கோசேரிப்பட்டி திடலிலே எழுந்தருள் பாலிக்கக்கூடிய அம்மனாக விளங்கப்பட்ட பச்சையம்மன் சன்னதி முன்பதாக பச்சையம்மன் நாடக குழுவை சேர்ந்தவர்கள் விடாமுயற்சியாக 41வது இன்று 42வது படைப்பாக நாடக அரங்கேற்றம்.
சரி. ஆமா ஆமா ஆமா
அதாவது நாடகம் ஆடுறவங்க மட்டும் பெருசா பேசக்கூடாது.
ஆமாமா.
ரசிகர் இல்லையே எப்படி ரசிகர் இல்லைன்னா இங்க நடிப்பவருக்கு மதிப்பு கிடையாது.
ரசிகர் இல்லையே, மதிப்பு கிடையாது. ஆமா.
42 மாதங்களாக இங்கனம் அமர்ந்திருக்கக்கூடிய வருகை தந்த வருகை தர இருக்கக்கூடிய ரசிக பொதுமக்கள் அனைவற்று பேர்களும் இந்த கோசேரிப்பட்டியில் அம்மனாக விளங்கப்பட்ட எழுந்த அருள்பாலிக்கக்கூடிய பச்சையம்மன் அருள் பெற்று என்றென்றும் என்றென்றும் சுகத்தோடே இருக்க வேண்டும் என்று இந்த அம்மனை மனமாற பிரார்த்திக்கிறோம்.
சரி. ஆமா. சரி.
ராமோ ஜெயம். பரவாயில்ல, ஓகே. மாதவன்
சாமி.
இன்று இத்திடலிலே பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு இன்று நம்மால் அரங்கேறு செய்யப்பட்ட நாடகத்தின் பேர் என்ன?
அருமையான நாடகம் ஒண்ணு சொல்லிக்க முடியாத நாடங்க.
என்னையா நாடகம்? பேர்பட்ட நாடகமா?
இருட்டறையில் முரட்டு குத்து.
இந்த நாடகம் எனக்கு தெரியாதுங்க, நான் வீட்டுக்கு போறேங்க.
ஏங்க ஏய் கோத்தனை எடுத்துங்க கிளம்புங்க. ஏப்பா பைத்தியக்கார புண்டைகளா தெரியுறீங்க, கூத்த தெரியலையே, என்ன காட்டுறீங்க? நீங்க தாண்டா சொன்ன வரப்ப.
ஊஞ்சக்காடு மணியா? இன்னும் ஊஞ்சைக்காட்டை சேர்ந்த மணி ஐயா அவர்கள் அவரது சொத்திலிருந்து 50 ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்.
சரி. ஆமா, அன்பளிப்பு செய்துள்ளார். ஆமா.
அவர் குடும்பமும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் இத்திடலிலே வைக்கப்பட்ட நாடகம் சிவபுராணம்.
ஓ சிவபுராணம்.
ஆமா,
சரி.
இன்று வைக்கப்பட்ட நாடகம் நாரதன் கொண்டாட்டம்.
ஓ நாரதன் கொண்டாட்டம்.
இல்லையே தேவர்கள் திண்டாட்டம்.
இல்லை என்றால் தேவர்கள் திண்டாட்டம்.
ஆமா,
சரி.
மாயாசூர சம்பாரம் இல்லையே.
ஓ, மாயாசூரன் சம்பாரம்.
ஆமா, இந்த நாடகத்துக்கு 3 பேர்.
சரி சரி. ஏங்க எவ்வளோக்குங்க போகுது மாயாசூர சமக்காலம்?
என்னதுங்க சமக்காலமா? என்ன மழை பெஞ்சதுக்கு கொண்டு வந்து கூட போத்திட்டு இருக்கட்டும்.
நீங்க தானே சொன்னீங்க.
ஏய், அப்படி இல்லப்பா, மாயாசூர சம்பாரம்.
ஓய், ஓ, மாயாசூரன் சம்பாரம்.
பொன்னுசாமி ஐயா அவர்களும் தாளூரை சேர்ந்த மணி ஐயா அவர்களும் அவரவர் சொத்திலிருந்து 20 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார் அந்த பச்சையம்மனுக்காக.
சரி. ஆமாம். சரி.
இந்த பச்சையம்மன் அருள் பெற்று அருகு போல் வேரூன்றி ஆலையிலை போல் தலைதளித்து மூங்கில் போல் கிளை கிளைத்து அவர் குடும்பம் என்றும் சுகத்தோடே வாழ வேண்டும் என்று இந்த பச்சையம்மனையார் வேண்டுகிறோம்.
சரி.
நண்பா சாமி, இந்த மாயாசூர சம்பார் என்ற நாடகத்தில் தர்பார் வாயிலாக நான் வந்திருக்கிறேனே, நான் யார், எமது பெயர் என்ன?
சரி. நீங்க யாரு? உங்க ஊம்பர பெயர் என்ன? உங்களோட பெயர் என்ன? ஏ சாமினா கெட்ட வார்த்தை பேசாத. அங்க தாண்டா சாமி வீட்டுல போய் அவன் பண்ணைய மாட்டதுல பொண்ணை புண்டியாட்ட பேசுறீங்க
நந்தீஸ்வரா, இப்படிலாம் பேசக்கூடாது, இறங்கிட்டு பேசிக்க.
சாமி. சரி சாமி.
நண்பா, நான் யார், எமது பெயர் என்ன, என்னுடைய விருத்தாளர் என்ன?
யார் பெயர் என்ன? விருத்தாந்தம் என்ன?
ஒன்றன் பின் ஒன்றாக வஜினிப்பேன், செவி கொடுத்து சரியாக ஆமோதிக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
அஜாக்கிரதை விட்டு மிக ஜாக்கிரதையாக இருந்தால் நீ கேட்கின்ற கேள்விகள் எல்லாம் நான் பதிலுரைப்பேன், இல்லை என்றால் நான் சென்று விடுவேன்.
அப்படியே ஆகட்டும். சரி சரி சாமி.
அறிக்கை செய்யட்டுமா?
அறிக்கை செய்யுங்க.
ஏன் அண்ணா கைலாயம் வாசர் வந்தார்.
சாவையை நாடி நாடி கைலாய வாச நானே. கைலாச வாசர் வந்தார் கந்தன் கணேசன் தந்தை. கைலாய வாசர் வந்தார் நான் கந்தன் கணேசன் தந்தை. நாடி கைலாய வாசர் நானே. சாவையை நாடி கைலாய வாசர் வந்தார் ஒகிலறிந்த பொம்மேறி ஓர் ஒகிலறிந்த பொம்மேறி ஒரு ஒகிலறிந்த பொம்மேறி ஓர் ஆதி கைலாய வாசர். யாருங்கே நந்தீஸ்வரா?
சாமி யாரிங்க?
நான் வஜனித்தது புரிந்ததா என்ன?
இல்ல சாமி, இந்த பார்த்தா கண்டார ஒளிமயம் மத்தளக்காரன் சவுண்டு.
என்ன சதாசிவம் ஐயா அவர்களும் சின்னத்தங்கம் அம்மா அவர்களும் மணி ஐயாவா
நான் கொடுத்துட்டு போனீங்க பேரு
50 ரூபா கொடுத்தாங்க. தங்கவேலண்ணா. என்ன தங்கவேல் ஐயா அவர்களும் அவரவர் சொத்திலிருந்து அன்பளிப்பு செய்துள்ளார்.
சரி
இந்த அம்மனுக்காக இந்த பச்சையம்மன் அருள் பெற்று என்றென்றும் என்றென்றும் பட்டி பொங்கி பால்பானை பெருகி குட்டி பெருகி குடம்பால் கறக்க வேண்டும் பச்சையம்மனே என்று இந்த அம்மனை மனமாற பிரார்த்திக்கிறோம்.
சரி சரி
அவர் குடும்பம் வளர.
நண்பா, சாமி பகவானே, என்னுடைய பேர் நாமங்களை வசனித்தனே, நுழைந்ததா என்ன?
யாரும் நுழைக்கிறதுக்கு தான் சாமி பாக்குறேன்.
என்னப்பா சொல்கிறாய்?
விட்டா நுழைச்சு விடுவேன்.
யாரப்பா அவனை குடித்து கட்டி போட்டு விட்டார்களா?
மத்தளக்காரன் விடல சாமி.
ஏண்டா வந்தாலும் ஏயா பேசுற?
கொஞ்சம் கொஞ்சம் ஒவுத்துறீங்க ஐயா.
ஏப்பா மத்தளக்காரர என்னங்க ஓத்திரி பண்றீங்க?
ஏங்க இப்பதான் போயிருப்பான், என்ன பண்றது, எல்லாம் இழுத்து முடிச்சாச்சு.
என்ன சொல்லி
இல்லைன்னா கிளம்பி இருப்பான் வரைக்கும். என்ன
இன்னும் கந்தசாமி கலா குடும்பத்தினர் 100 ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்.
ஆமா,
அவர் குடும்பம் என்றென்றும் இந்த பச்சையம்மன் அருள் பெற்று அருகு போல் வேறின்றிய ஆலை இலை போல் தலைதலைத்து மூங்கில் போல் கிளைகிளைத்து அவர் குடும்பம் குன்றக்குடி மீது குடியிருக்கக்கூடிய கந்தபெருமான் அருள் பெற்று இந்த கோசேரி பற்றி இருந்தல் பாலிக்கக்கூடிய அம்மனாக விளங்கப்பட்ட பச்சையம்மன் அருள் பெற்று என்றென்றும் சுகத்தோடே வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கிறோம்.
சரி
ராமு மாதவா
சாமி,
என் பெயர் மும்மூர்த்திகளில் ஒருவராக விளங்கப்பட்ட முக்கண்ணாரியாக விளங்கப்பட்ட என் பெயரோ சிவபெருமான்.
சரி. ஓ, சிவபெருமான்.
ஆமா,
ஏ சாமி, சிவபெருமான் சொல்றீங்களா?
கைலாச வாசர் வந்தார், ஒகிலாகவே ரிஷபம் ஏறி ஆதி கைலாய வாசர் வந்தார்.
சரி.
நான் கந்தன் கணேசன் தந்தை.
கந்தன் கணேசன் தந்தை.
ஆமா, ஆனை போல் தலை கொண்ட ஒரு பிள்ளையும் 6 முகங்களை கொண்ட ஒரு பிள்ளையும் எனக்கு மைந்தர்கள்.
சரி சரிங்க. சரி, இரண்டு பேர்கள்.
ஆமா, நானோ சிவபெருமான்.
சரி சரி. ஓ, சிவபெருமான். ஏ சாமி, சிவபெருமான் சொல்றீங்களா?
ஆமாப்பா.
இது என்ன கழுத்துல வேற ஊம்பு ஊம்பாக்குது?
அது
பாம்புடா. பாம்பா? ஆமா. ஏங்க இது என்ன புளித்தியோலா?
டேய் டேய், பச்சாரம் அபச்சாரம் என்னப்பா சொல்கிறாய்?
ஏங்க புளித்தோலான்னு கேட்டேன்.
இது புலித்தோல்.
என்னங்க இது சித்தப்பம் முடுக்கா?
இல்ல இல்ல, அப்பன் பெரிய பண்ணுது.
இல்லையே, அது தையோடலங்க.
இது என்ன இது தலைக்கு மேல என்ன மம்முட்டி வச்சுட்டு இருக்கிறீங்க?
களை கொத்த போலான்னு தான்
ஏறி வேலைக்கு போறாரு, அப்படியே போட்டு வந்துட்டாரு.
ஏரி வேலைக்கு போவீங்களா?
அது கீழே வச்சா தூக்கிட்டு போயிடுறான்னு சொல்லி தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டேன்.
சரி. ஏ சாமி, இந்த துணி இந்த சைடு போட்டுக்கிறீங்களே, ஏன் அந்த சைடு போடலாம்ல?
இந்த அப்படியா மாதவா?
அவ்வளவுதான் துணி இருந்ததுன்னு.
ஓய்.
ஏன் பிளித்தோல் அழிந்திருக்கிறேன்? உடம்பு பூரா நாகாஸ்திரம், அதாவது பாம்புகளை அணிந்திருக்கிறேன், கையில் இருப்பது சூளம், இதெல்லாம் எப்படி வந்துட்டு கேக்குறியா?
ஆமா ஆமா.
சொல்லித்தான் ஆகணுமா?
முன்ன ஏச்சும் பண்ணையா
ஏய்
சாமி மண்டையில அடிக்கிற கேக்குறா? நீங்க ஏச்சுமான கேட்டேன்.
அப்படியா?
வெடிஞ்ச காலையில சம்பளம் வாங்கல,
வாங்குவாரு.
நானும் வாங்குவேன், நீயும் வாங்குவ.
அப்ப சொல்லித்தாகணும்.
மாதவா சொல்கிறேன் வா. என்ன காரணம் என்று நண்பா, நன்று ஒரு நாளையிலே மாதவா என்னை அழிக்கவே நினைத்தாரோடா. யார் யாரு யாரு? மாமா மாதவா அன்று ஒரு நாளாகிலே எந்தனை அழிக்கவே நினைத்தாரோடா. யாருங்கே நந்தீஸ்வரா நண்பா அந்த தருகா உனத்திருத்தி மாதவா உச்சரித்தார் அவர் மந்திரத்தை. யாருங்கே நந்தீஸ்வரா? நண்பா அன்று வாரு நண்பா நாளையிலே நண்பா மந்திரத்தை உச்சரித்தார் அந்த மாமுனிவர்.
மாதவன் சாமி, இந்த புலித்தோல் ஆணையின் தோல் எதற்கு அணிந்திருக்கிறேன்?
ஆமா,
புலித்தோல் ஆசானம் எதற்கு?
எதற்கு?
கழுத்திலே பாம்பு கூறுகிறது, கையிலே சூளம் துளங்குகிறது, என்ன காரணம், எதற்கென்று கேட்கிறார்.
ஆமா, என்ன காரணம்? ஆமா,
மும்மூர்த்தி, அதாவது தேவர் என்றாலே
சரி,
ஆபரணங்களும் ஐயா
போன் பண்றது அது ஏரோப்ளேன்ல மூணு போடு.
காது கேட்கல, பட்டு வஸ்திரங்களுமே உடுத்திருப்பார்.
சரி,
ஆனா மேல் பூரா விபூதி, சாம்பல் பூசிருக்கிறேன்.
ஆமா,
இந்த ஆபரணங்கள் ஏன் என்று கேட்கிறாயா?
எதுக்கு இந்த பிச்சைக்கார கோலம்?
மாதவா, நான் பிறந்து வளர்ந்து வரும் காலங்களில் இந்த சிவபெருமா எப்படி நிர்வாணமாகவே இருந்தார்.
சரி, சிவபெருமான் என்ன சொல்றீங்க?
ஆமா, சரி சரி. அப்படி இருக்கின்ற காலத்திலே தாருகாவனத்தில் வாழ்ந்து வரக்கூடிய தாருகாவனத்து ரிஷிகள்
சரி,
என்ன ஒரு மமதை இந்த சிவனுக்கு. அப்படி என்று இந்த சிவபெருமான் இனி இருக்கக்கூடாது, இவ்வளவு அகங்கோரமாக திரிகிற இந்த சிவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக முதல் முதலிலே பெருத்ததோர் யாகத்தை செய்தார்.
சரி, யாகம்.
ஆமா, மும்மூர்த்தி கடவுளே இருக்கக்கூடாது, நாமளே மும்மூர்த்திகளுக்கு முதல்வராக இருக்க வேண்டும் என்பதற்காக பெருத்ததோர் யாகத்தை செய்தார் தாருகாவன ரிஷிகள்.
சரி, சரி,
அப்போ மும்மூர்த்திகளை கொல்ல வேண்டும், முதலிலே இந்த சிவபெருமானை கொல்ல வேண்டும் என்பதற்காக முதல் முதலிலே யாகத்தை செய்து சூலத்தை உற்பத்தம் செய்தார்.
ஆமா, சரி, சூலத்தை உற்பத்தம் செய்தார்.
ஆமா, இந்த சூலத்தா போய் அந்த சிவபெருமானை குத்தி கொன்று விடு அப்படின்னு ஏவ இந்த சூலமானது பறந்து வந்தது.
சரி, சரி சரி,
வரும் பொழுது ஆஹா, என்ன ஒரு அழகாக இருக்கிறது, இது நம்ம கையில இருந்தா நல்லா இருக்குமே அப்படி என்று வருகின்ற சூலத்தை எட்டி கையால் பிடித்து அள்ளியில் வைத்துக் கொண்டேன்.
ஆமா, நல்லா இருக்குமே. எட்டி பிடித்து அலையில் வைத்துக் கொண்டீங்க.
ஆமா,
சரி,
சூலத்தை அனுப்பினோம், பிடித்து வைத்துக் கொண்டான்.
ஆமா,
விட்டு விடுவனா? மறுபடியும் யாகத்தை செய்தார் தாருகாவன ரிஷிகள்.
சரி,
பிறகு ஆணையை உட்பட செய்து ஆணையை விட்டார். ஆணை வந்து மிதித்து இந்த சிவன் சாவட்டும் என்று ஆணை வந்தது.
சரி.
வந்த யானையை இந்த சூலத்தால் குத்தி அதை கிழித்து ஆணை தோலை எடுத்து எனக்கு ஆடையாக அணிந்து கொண்டேன்.
ஆடைத்தோளாக ஆடையாக அமைந்து கொண்டீங்க.
ஆமா, ஆணையை கிழித்தேன், ஆடையாய் அணிந்தேன்.
சரி. சரிங்க.
ஆதி கைலாய வாசர்.
ஓ, ஆதி கைலாய வாச்சர்.
ஆமா மாதவன்.
சரி.
பிறகு புலியை அனுப்பித்தார்.
புலியை அனுப்பி வைத்தார்.
புலி வருது.
சரி.
புலி வந்த உடனே அந்த புலியையும் குத்தியே அதை கிழித்து நான் அமர்வதற்கு ஆசானமாக தேய்த்து விட்டேன்.
புலியை கிழித்து ஆசனமாக வைத்துக் கொண்டீங்க.
ஆமா, பிளித்தோல் ஆசானம் சிவபெருமானுக்கு.
சரி. சரிங்க.
மாதவன். பிறகு பாம்பு வந்தது. பாம்பு பிடித்து எப்படி கழுத்துல சுத்திக்கிட்டேன்.
ஓ, பாம்பை பிடிச்சி கழுத்துல சுத்திட்டீங்க.
இது என்னடா கழுத்து விட்டு போக மாட்டேது, கழுத்திலேயே ஊறிக்கிட்டே இருக்குது.
இறக்கி விட்டா கூட போக மாட்டேங்குது. சரி சரி.
மாதவா, இத்தனையும் அனுப்பி இந்த சிவனுக்கு இவ்வளவு பாத்திய ஒரு மமதிய அக்னியை உட்பட செய்து அந்த யாக குண்டத்தில் இருக்கக்கூடிய அக்னியை அனுப்பித்தார் தாருகாவன திருசிகள்.
அதுதானே.
இத்தனையும் உயிர் உள்ளது இருந்துச்சு, பிடிச்சு அடிச்சு போட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
இது அக்னி சுட்டுடும், நெருப்பு வரும் சுட்டுவிடும் அப்படின்னு சொல்லி இந்த அக்னியை ஏவ அக்னியானது வந்து கொண்டே இருந்தது.
சரி.
அந்த அக்னி வரும்பொழுது இந்த சிவபெருமான் அந்த அக்னி சுட்டுவிடும்.
ஓ, அக்னி சுட்டுவிடும்.
ஆமா.
சரி.
சிவனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உமா மகேஸ்வரி சக்தி என்ன செய்தா, அவருடைய ஆடையை தூக்கி அவருடைய பிறப்புறுப்பிலே அந்த அக்னியை தாங்கினான்.
பிறப்புறுப்பிலை.
ஆமா.
சரிங்க.
பிறப்புறுப்புல தாங்கின உடனே தான் எல்லாம் என்ன கொச்சையா பேசுறான்னு சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா.
அந்த பெண்களின் பிறப்புறுப்பிலே பாரு சிவலிங்கம் இருக்கும்.
ஓ, சிவலிங்கம் இருக்கும்.
ஆமா, அது அப்பதான் உருப்படாகுது.
சரி சரிங்க. ஆமாமா.
அவ்வளோ பெரிய வெப்பத்தையுமே அந்த உறுப்பு தாங்கிடுச்சு.
ஓ, உலகமே அதுக்குள்ள அடங்கிக்குது.
அடங்கி போச்சு அந்த நெருப்பு அவ்வளோ.
இந்த கை சோட்டுல.
ஆமா, அந்த நெருப்பு அதுக்குள்ள அடக்கம்.
ஆமா ஆமா.
மாதவா, இப்படி இந்த மாறாப்பு எதுக்குன்னு கேக்குறியா?
சரி. எதுக்குங்க?
சிவனின் சரிபாதி சக்தி,
ஓ, சிவனுக்கு சரிபாதி சக்தி, சரி.
இடப்புற சக்தி. இந்த மாறாப்பு வந்து சக்தி சக்தி, அதுதான் இந்த இடப்புற மாறாப்பு போடுறது.
சரிங்க. ஓ, இடப்புறம் மாறாப்பு.
ஆமா மாதவா, இதுவே என் பிறப்பின் ரகசியங்கள்.
சரி. சரிங்க.
காலங்களோ தாமதமாகி கொண்டிருக்கிறது.
ஆமா.
மாதவன், அப்படி இருந்தாலும் என் தேவிமாரை காண வேண்டும்.
இருந்தாலும் ஆமா.
அப்படி
தேவிமார்கள் உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா? ஏனப்பா இப்பதான்டா சொன்னேன்.
ஏடா கல்யாணம் அவருக்கு ஆவாதா?
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
என் இடபாகத்தில் இருப்பவள் சக்தி, என் சிரசிலே இருப்பவள் கங்கை. எனக்கு ரெண்டு பொண்டாட்டி.
உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டியா?
ஆமா.
பரவாயில்ல பரவாயில்லைங்க. அதுதான் உடம்பு வர வர இழைச்சி போயிட்டே இருக்குதுங்க.
ஏனப்பா?
வேலை கொஞ்சம் அதிகமா.
உடல்நிலை கொஞ்சம் மந்தமாக.
ஓ சரி சரிங்க.
நண்பா, அப்படி இருந்தாலும் இன்று என் தேவியை காண வேண்டும்.
சரி.
கணவன் அழைத்தார் என்று என் உமா பார்வதி அழைத்து வா.
சரிங்க.
எங்கேயும் இருப்பா, அவளையும் கூட்டிக் கொண்டு வா.
சரிங்க.
சென்று வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும்.